வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கோயம்புத்தூரில் கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரே மழை தூறலும் சாரலுமாக ரம்மியமாக இருக்குதுங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூக்கள் எல்லாம் அப்படியே ஒரு குடையல் போட்டிருக்காங்க. வாங்க என்னோட சேர்ந்து அவங்கள நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். இவங்க இன்றைக்கி ட்வின்ஸாக பூத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒருத்தர் இருக்காங்க, இன்னி ஒருத்தர் பார்த்திங்கன்னா இந்த சைடாக திரும்பி இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க மலை குளியலுக்கு அப்புறம். இவங்கள பாருங்கள், பூ ரொம்ப குட்டி ஆயிட்டாங்க. இவங்க விதை வேற வச்சுருக்காங்க, ரெண்டு மீசையோட அழகாக இருக்காங்க. அடுத்து நம்ம மஞ்சக்காட்டு மைனா ஒருத்தி முழுசாக பூத்துட்டாங்க, இன்னொருத்தவங்க இப்போ தான் மலர்ந்து மலராமல் இருக்காங்க. இவங்கள தூரத்துல இருந்து பார்த்தா இலையோட சேர்த்தி தெரியவே மாட்டேங்கிறாங்க பூவும் இலையும். அடுத்ததாக இந்த கிராஃப்டட் வெரைட்டி தான், மல்டி பெட்டல். ரொம்ப அழகாக இருக்காங்க. இவங்க பூத்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இவங்கள இன்னொருத்தர் இருக்காங்க பாருங்க. இவங்க இவங்க பூத்து ஒரு வாரம் ஆச்சு. இருந்தாலும் இந்த சீசனுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்காங்க நாட்கள் ஆனாலும். இவங்க பூத்தும் ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இவங்கள வீடியோ எடுக்கலை, இன்னைக்கு பாதி காணாமல் போயிட்டாங்க. இவங்க அராபிக்கம்னு நினைக்கிறேன். பாருங்க கீழே பேஸ் எவ்வளோ பெருசாக இருக்காங்கன்னு சொல்லி. நம்ம டேபிள் ரோஸும் பஞ்சமே இல்லாமல் கொத்து கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க. என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு பாருங்க. இந்த தொட்டியில் ஃபுல் ப்ளூமிங் தான். இந்த தொட்டிலையும் நிறையா விரிஞ்சிருக்காங்க, அழகாக இருக்காங்க. நடுவில் ரெண்டு ஆரஞ்சு கலர் வித் ரெட் கலரோட எப்பப்பா என்ன அழகு. இவங்கள வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியலைங்க. இவங்களை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகள் தேடி தான் கண்டுபிடிக்கணும் போல். இவங்களோட சேர்ந்து ஆந்தூரியத்தையும் பாருங்கள், இப்போ தான் விரிஞ்சிட்ருக்காங்க. இவங்களுக்கு என்ன உரம் கொடுக்குறதுனே தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்கள பாருங்கள், நம்ம வீட்டு அடினியத்துக்கு ஈக்குவலாக நம்ம ரோஜா பூக்களை பூத்து தள்ளியிருக்காங்க. இவங்களை பார்த்தா என்ன தோணுதுன்னா, என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு அப்படின்னு பாட்டு தாங்க பாட தோணுது. என்ன அழகாக இருக்காங்க பாருங்க. பிங்க் கலரில் ஒயிட் கலர் மிக்ஸ்டான மாதிரி அப்படியே ஒரு கொத்தாக பூத்துருக்காங்க. வாங்க இன்னும் சில பேர் பூத்துருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்க அடுத்து இவங்க இவங்களும் ரொம்ப அழகாக இருக்காங்க. இன்னைக்கு இந்த பூ கொஞ்சம் கலர் டல் ஆயிட்டாங்க, ஏன்னு தெரியல. ஒருவேளை மழை கூட காரணமாக இருக்கலாம். அடடா இவங்கள பாருங்க, ஒன்றா ரெண்டா மூன்று அழகிகள் அப்படியே கொத்தா பூத்துருக்காங்க. என்ன கலரு, ச்சே! இவங்களையெல்லாம் எப்படித்தான் இந்த இறைவன் படைச்சாருன்னே தெரியலங்க. என்ன ஒரு அற்புதமாக இருக்காங்க.